இன்றைக்கு உலகத்துல எல்லாராலும் அறியப்படுகிற ஒரு தெய்வ மனிதன் அன்பு தகப்பன் mohan c Lazarus. அவருடைய ஹிந்து பெயர் மோகன். அவர் ஹாட்டு வீங்கி சாக கிடக்கும் பொழுது ஆண்டவர் அவரை தேடி வந்து தொட்டார். தொட்டு ஆண்டவர் சொன்னார், சென்னை பட்டணத்தில் இருக்கிற நீ உன் சொந்த ஊராகிய நாலுமாவடிக்கு போன்னு சொன்னார். நாலுமாவடியில ஊழியத்தை துவக்குகிறார்கள். ஒரு வீட்டின் திண்ணையில தான் ஊழியங்கள் ஆரம்பிக்கப்படுகிறது. இரண்டாவது ஒரு சின்ன வீட்டிற்குள்ள ஆரம்பிக்கப்படுகிறது. மூணாவது ஒரு தோப்புல ஆரம்பிக்கப்படுகிறது. நான்காவது இன்னொரு பில்டிங்களுக்குள்ள ஆரம்பிக்கப்படுகிறது. அஞ்சாவது ஒரு பெரிய தோப்புக்குள்ள ஆரம்பிக்கப்படுகிறது. 25,000 மக்கள் வந்து கூட ஆரம்பிக்கிறார்கள். ஆறாவது நடந்தது என்ன தெரியுமா? ஒரே ஒரு மனிதனை வைத்து ஒரு பெரிய ஏக்கரையை கர்த்தர் வாங்கி கொடுத்து இன்னைக்கு மாதம் திறப்பின் வாசல் ஜெபத்திற்கு 60,000 ஜனங்களுக்கு மேலாய் வந்து அமர்ந்து தேசத்தை எழுப்புவதற்காக ஜெபிக்கிறார்கள். அற்பமான ஊழியங்கள். ஒரு மனிதனை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது எல்லாமே அற்பமாய் தான் இருக்கும். அதான் ஆண்டவர் சொல்கிறார், கொஞ்சத்துல நீ உண்மையா இருக்கணும். ஆண்டவருடைய கரத்திலிருந்து எப்போதுமே நமக்கு 100 மடங்கு கிடைச்சிடாது, அற்பமாக தான் கிடைக்கும். அந்த அற்பமான தேவ செய்தியில உங்களுக்கு கிடைக்கிற ஒரு சில ரெண்டு மீட்டிங்ல உங்களுக்கு கிடைக்கிற நேரங்கள்ல நீங்கள் உண்மையாக இருந்து பாருங்க, அநேகருக்கு மேலே அதிகாரியாய் வைப்பார்.